திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையத்தில் ஆரணி ஆற்றின் கரையோரத்தில் அமைந்துள்ளது பவானி அம்மன் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் தல வரலாறு கிருஷ்ணரின் பிறப்போடு சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது. அதை பற்றி பார்ப்போம். கம்சனின் தங்கை தேவகிக்கும் வசுதேவருக்கும் திருமணம் நடைபெற்றது. தங்கையையும் மைத்துனரையும் தேரில் வைத்து ஊர்வலமாக அழைத்துச் சென்றான் கம்சன். அப்போது வானில் இருந்து ஒரு அசரீரி, கம்சா, உன் தங்கைக்கு பிறக்கப் போகும் எட்டாவது ஆண் குழந்தையால் உனக்கு மரணம் நிகழும் என்றது. அதை கேட்டு ஆத்திரமடைந்த கம்சன் தங்கையென்றும் பாராமல் தேவகியை கொல்ல முயன்றான். அவனை தடுத்து நிறுத்திய வசுதேவர் தங்களுக்கு பிறக்கும் அனைத்து குழந்தைகளையும் பிறந்த மறுகணமே கொடுத்துவிடுவதாக கம்சனிடம் வாக்குறுதி கொடுத்தார். தங்கை தேவகியையும் வசுதேவரையும் சிறையில் அடைத்தான் கம்சன். சிறையிலேயே வாழ்க்கை நடத்திய தேவகிக்கும் வசு தேவருக்கும் பிறந்த ஏழு குழந்தைகளை கம்சன் கொன்றான். எட்டு வதாக கண்ணன் பிறந்தார். அது நள்ளிரவு நேரம். கண்ணன் பிறந்ததும் ஒரு அசரீரி, வசுதேவரே, உங்கள் மகனை கோகுலத்தில் உள்ள நந்தகோபரின் மனைவி யசோதை யிடம் சேர்த்து விட்டு, அங்கு யசோதையிடம் இருக்கும் பெண் குழந்தையை இங்கே தூக்கி வந்து விடுங்கள் என்றது. மந்திரத்திற்கு கட்டுப்பட்டது போல் வசுதேவர் தன்னுடைய மகன் கண்ணனை கூடையில் வைத்து தலையில் சுமந்தபடி சென்று யசோதை யிடம் வைத்து விட்டு, அங்கிருந்த பெண் குழந்தையை எடுத்து வந்து தேவகியின் அருகில் வைத்தார். அதிகாலையில் தேவகிக்கு எட்டாவது குழந்தை பிறந்தது பற்றி கம்சனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த கம்சன் ஆண் வாரிசுக்கு பதிலாக பெண் குழந்தை இருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்தான். இருப்பினும் எட்டாவது குழந்தையால் ஆபத்து ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த குழந்தையை கையில் எடுத்து அந்தரத்தில் சுவரில் வீசி கொல்ல முயன்றான். அந்தரத்தில் பறந்த குழந்தை சக்தியின் உருவம் எடுத்து காட்சியளித்தது. அதோடு உன்னை கொல்லப்போகிறவன் வேறு ஒரு இடத்தில் வளர்ந்து வருகிறான் என்று கூறி மறைந்தது. அந்த சக்தியே பெரிய பாளையத்தில் பவானி அம்மனாக வந்தமர்ந்ததாக தல வரலாறு சொல்கிறது.